திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார் சத்திரம் ஒன்றியம் கோனூர் ஊராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி, ஸ்ரீ பூதேவி வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மே பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கடந்த மே எட்டாம் தேதி கங்கணம் கட்டும் நிகழ்ச்சியுடன் விழா துவங்கியது. கும்பாபிஷேக விழாவிற்கு தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோவில்களிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டது. பின்னர் மே பதினெட்டாம் தேதி மங்கள இசை, விநாயகர் பூஜை, குபேர மகாலட்சுமி பூஜை, நவக்கிரக பூஜை, பூர்ணாகுதி, வாஸ்து சாந்தி உள்ளிட்ட முதல் கால யாக பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து மே பத்தொன்பது இரண்டாம் கால யாக பூஜையான விநாயகர் பூஜை, வெங்கடேச பெருமாளுக்கு பூஜை நடைபெற்ற பின் வேதபாராயணம் முழங்க சிவாச்சாரியார்கள் புனித தீர்த்தத்தை கோவிலை சுற்றி எடுத்து வந்து கோபுர கலசத்தின் மேல் புனித தீர்த்தத்தை ஊற்றினர். அப்பொழுது வானத்தில் கருடன் பறந்ததை பார்த்து மக்கள் கோவிந்தா கோவிந்தா என விண்ணதிர பக்தி பரவசத்துடன் கூறினர். கோபுர கலசத்திற்கு அபிஷேகம் செய்து புனித தீர்த்தம் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. பின்னர் ஸ்ரீதேவி, ஸ்ரீ பூதேவி, வெங்கடேச பெருமாள் ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் தீபாராதனை பூஜைகள் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு கோனூர், கன்னிவாடி, ஸ்ரீராமபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கும்பாபிஷேக விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.